அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு திங்கட்கிழமை, அதாவது இந்த வருடத்தோட முதல் திங்கட்கிழமை. இன்னைக்கு இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ், அதாவது 2025 எந்த ராசிக்கு நல்லா இருக்குன்னு போட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது கர்மானா என்ன, கர்மாவை எப்படி சமாளிக்கிறன்றது அப்படிங்கிற ஒரு பதிவும் போட்டிருக்கு. அதை பார்த்து இது பண்ணுறது நல்லது, பயனுள்ளதாக அமையும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை மாற்றிக்கிறதுக்கு உண்டான வழியாகவும் அமையும். இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 6/1/2025 மார்கழி மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மாலை 6:24 வரைக்கும் சப்தமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மாலை 7:06 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்குது. மீன ராசியில் சந்திரன் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சுப முகூர்த்த நாளாகவும் இருக்குது. சுப காரியங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:33க்கும் சூரியன் மறைவு மாலை 5:56க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:58 முதல் 9:23 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 10:49 முதல் 12:14 வரை இருக்குது. குளிகை பகல் 1:40 முதல் 3:05 வரைக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 6:30லேருந்து 7:30 வரை இருக்குது. மாலை 4:30லேருந்து 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, சீமந்தம், பெயர் வைக்க, ஆலயத்துக்கு கோபுரம் கட்ட ஆரம்பிக்கிறது, கிணறு வெட்ட, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, திருமணம் நடத்த, ஒப்பந்தம் கையெழுத்திட, பயணம் மேற்கொள்ள, நோயாளிகளை மருந்து சாப்பிட வைக்கிறது, குளிக்க வைக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு இதுவாக நட்சத்திரம். இப்போது சப்தமி திதியிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த திதி தான். சுப காரியங்களை இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். சாமி கும்பிடுறது, வீடு கட்டுறது, திருமணம், சாமி சிலை நிறுவுறது, இடமாற்றம், உழவு, நகை வாங்கி அணியிறது, அதே மாதிரி சில படிப்பு, கல்வி, இசை சம்பந்தமான விஷயங்களை செய்யறதுக்கும் உகந்த திதி தான். நாளும் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே நல்ல நாளாக அமையத்துக்கு வாழ்த்துக்கள். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு நன்மை, ரிஷப ராசிக்கு விருப்பம், மிதுன ராசிக்கு சந்தோஷம், கடக ராசிக்கு மரியாதை, சிம்ம ராசிக்கு வெற்றி, கன்னி ராசிக்கு உற்சாகம், துலாம் ராசிக்கு ஆலோசனை, விருச்சிக ராசிக்கு பக்தி, தனுசு ராசிக்கு பற்று, மகர ராசிக்கு அன்பு, கும்ப ராசிக்கு உற்சாகம், மீன ராசிக்கு தெளிவு. இன்னைக்கு நாள் முழுக்க சராசரி நாளாக எல்லா ராசிக்கும் இருக்குது. சந்திராஷ்டமம், அர்த்தாஷ்டமம் அந்த மாதிரி இருக்கிற ராசிகள் கவனம். இப்போ மேஷ ராசி எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இன்னைக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார வரவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடைப்படுற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத மனஸ்தாபங்கள் இறக்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து வார்த்தைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டிங்கன்னா ஒற்றுமையாக இருக்கலாம். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளாக பேசுறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களை பதட்டப்படுற மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் கொஞ்சம் சவாலாகவும் கஷ்டமாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாத்துலேயும் முழு ஆற்றலையும் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்ச நேரம் உங்களோட மனசை லேசாக வச்சுக்கிறதுக்கு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறது. வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக கையாள வேண்டிய அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லதாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது பேச்சில் கவனம் தேவை. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறது நல்லது, அடங்கி போகிறது நல்லது, அனுசரித்து போகிறதும் நல்லதாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டப்படாதீங்க. கொஞ்சம் பணத்தை வந்து பத்திரமா வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வரவு கொஞ்சம் கம்மி தான். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்பானங்களை குடிக்காமல் இருக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியது இன்னைக்கு அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து ஒரு ஆனந்தமான நாள். சந்தோஷமான செய்திகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் பலனும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில சௌகரியமான நாளாக இன்னைக்கு ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் பேசுகிற இனிமையான வார்த்தைகள் மூலயமா நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல தன்னம்பிக்கை உயரக்கூடிய நாளாக இருக்குது. நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறது இன்னமும் மனசுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் பணி சுமை குறைஞ்சி சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு பொறுத்தளவுக்கு செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே சாதகமான பலன் தரதுனால எல்லா விஷயத்தையும் விருப்பத்தோடு செய்யக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிப்பீங்க. அதுக்கு காரணம் உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி மற்றும் உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை. உங்களோட செயல்பாடு கரெக்டாக திட்டமிட்டு கவனமாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக, பாராட்டுக்குரிய நாளாக தான் இன்றைக்கி நாள் அமையும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் இன்றைக்கி பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. மனசு விட்டு பேசவும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கரெக்டாக நாளை பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக முதலீடுகள் பண்ணுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. தாராளமாக சேமிக்க இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களோட ஆற்றலை நீங்களே உணர்ற மாதிரி இருக்கும். தெளிவான நாளாக தான் இந்த நாள் இருக்குது. சந்தோஷமான இந்த நாளை அனுபவிக்கிறதுக்கு என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒற்றுமையான நாளாக இருக்கும். உறவினர் வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். உங்கள் மனசுலேயும் கொஞ்சம் தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைகிற மாதிரி இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்குது. இன்னைக்கு உங்களோட செயல்களை எல்லாமே, செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே திறமையாக செஞ்சு நல்ல ஒரு விளைவுகளை பலன் பெற மாதிரி இருக்கும். பொருத்தமான செயல்களை செஞ்சு உங்களோட நிலையை மேம்படுத்துறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பேசக்கூடிய இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு பல நல்ல பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்கும். சாதகமான நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு வெற்றிகரமான பலன்கள் இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி இருக்குது. கடின உழைப்புக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பொறுப்புகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட வேலை செய்கிறவங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருக்கறனால பிரச்சனை இல்லாத நாளாக போகும். கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்றைக்கி மனசு விட்டு வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட குடும்ப வளர்ச்சிக்காக நல்ல ஒரு ஆலோசனை நடத்தி முடிவெடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாளாக இன்றைக்கி துணைக்கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. லாபம் தரம் முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பயனுள்ள திட்டங்களில் இன்றைக்கி முதலீடு செஞ்சு நல்ல ஒரு நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான அணுகுமுறை காரணமாக சிறப்பான ஆரோக்கியம் இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை மகிழ்ச்சியாக கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலைகள், எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பயணங்களால் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்னைக்கு கூட இருக்கிறவங்கள, பக்கத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா வீண் பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்படி வந்ததுன்னா கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
இன்னைக்கு நீங்க உங்கள சுத்தி நடக்கிற சூழ்நிலைகள், சுத்தி நடக்கிற விஷயங்கள லேசா எடுத்துட்டு போனீங்கன்னா, மனச அமைதியா உணரக்கூடிய ஒரு நாளா இருக்கும். கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி தூங்காம இருக்கிறதும் தப்பா இருக்கு. இரவுல நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது நல்லதா இருக்கும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் கடினமா உழைக்க வேண்டிய ஒரு நாளா இருக்கு. உங்களோட வேலைகள்ல வெற்றி பெறத்துக்கு சில சௌகரியங்கள விட்டு குடுத்து எல்லா வேலையும் நீங்களே சுமக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க இன்னைக்கு உங்களோட வேலைகள அ திட்டமிட்டு கரெக்ட்டா செஞ்சீங்கன்னா, நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நாளோட அனுபவம் வந்து உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்கு. அத தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கு. அது உறவுல பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. விட்டு குடுத்து போறதும், அனுசரிச்சு போறதும் நல்லதா இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸா எடுக்காம, லேசா கேஷுவலா கொண்டு போனீங்கன்னா, கொஞ்சம் நாள் சாதகமா அமையும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்கிறனால செலவுகள் அதிகமா இருக்கு. உங்களோட தேவைகள பூர்த்தி செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால பணம் சம்பந்தமான விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெருசா அந்த அளவுக்கு பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆனா அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்ற மாதிரி இருக்கு. அது வருத்தத்த அளிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் கட்டாய செலவா இருக்கிறதுனால கண்டிப்பா செய்ய வேண்டியிருக்கும். ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து நீங்க கொஞ்சம் மனக்குழப்பத்தோட இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கும். செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள்ல இடையூறுகள், தடைகள், தாமதங்கள் ஏற்படுறதுனால மனசுல குழப்பம் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலயும் நிதானமா கையாள வேண்டியது அவசியமா இருக்கும். உங்கள சுத்தி இன்னைக்கு அதிருப்தியான சூழ்நிலைகள் நிறையவே இருக்கு. அனுசரிச்சு போறது உங்களுக்கு வெற்றியை பெற்றுத் தர மாதிரி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு தேவை பார்த்தீங்கன்னா, அமைதியும், பொறுமையும், தன்னம்பிக்கையும் அதிகரிக்க வேண்டியது அவசியமா இருக்கும். இன்னைக்கு எதிர்காலத்துக்காக அமைதியா திட்டமிட வேண்டியது அவசியமா இருக்கு. வியாபாரத்துல கவனமா செயல்பட்டீங்கன்னா, பிரச்சனைகள தவிர்க்கிறதுக்கு உதவியா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பயணங்கள தள்ளி வைக்கிறது நல்லது. நீண்ட தூர பயணம்லாம் இன்னைக்கு அவாய்ட் பண்றது நல்லதா இருக்கும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்றவங்களோட பிரச்சனைகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த பிரச்சனைய தீர்க்கிறதுக்கு முயற்சி செய்றது நல்லது. அதே மாதிரி உங்களோட வேலைகள கொஞ்சம் கவனமா இருந்து இருக்க வேண்டியதும் அவசியம். தவறுகள் ஏற்படாம பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகள கவனமா திட்டமிட்டு தவறுகள் ஏற்படாம செய்றது நல்லதா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்க தொணக்கிட்ட சகஜமா பேசி பழக வேண்டியதா இருக்கு. உங்களோட மனக்குழப்பத்த வீட்ல காட்டாம தெளிவா நாள கொண்டு போனீங்கன்னா நல்லது. இல்லன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ, விவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பயணத்தின் போது பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உங்களோட அஜாக்கிரதையும், உங்களோட பதட்டமும் செலவுகள்ல விரயமா பண இழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் பரிசோதனை செய்கிறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் ஓய்வு எடுத்தீங்கன்னா நல்லது. சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வருத்தப்படக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க நாளாக இருக்கும். உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. இன்னைக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்னைக்கு நாளில் கிடைக்கிற பலன்கள் உங்களுக்கு ரொம்பவும் திருப்தியானதாக இருக்கும். சுபகாரியங்கள் கைக்கூடியக்கூடிய நாளாக இருக்கும். உடன் பிறப்புகள் இன்னைக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு குறைஞ்சி திருப்தியாக தெளிவான மனநிலையோட வேலை செய்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு இன்னைக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சாதகமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கன்னி ராசிக்கு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலையை பொறுப்போடு செய்வீங்க. அதனால உங்களோட முயற்சிகளில் சிறந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கடினமான வேலைகளையும் ஈஸியாக திட்டமிட்டு செய்கிறனால ஈஸியாக முடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளில் இருக்கிற திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேரையும் சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ரெண்டு பேருக்கும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. தெளிவான மனநிலை, எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தை தொணக்கூட பேசி முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள வகையில் செலவு இருக்கிறதுனால கவலைப்படாமல் செலவு செய்யுங்க. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்ககிட்ட சிறந்த ஆரோக்கியம் இருக்கிற மாதிரி இருக்குது. சிறப்பான ஆற்றல் இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்னைக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகிற மாதிரி இருக்கும். பெரிய மனிதர்கள், பெரியவங்களோட ஆதரவு, பெற்றோரோட ஆதரவு உங்களுக்கு அதிக அளவில் தெம்ப கொடுக்குற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா பொருளாதார நிலை உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளிவட்டார நட்பு இன்னைக்கு உங்களுக்கு பல சந்தோஷங்களையும் நல்ல நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள், நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கஷ்டமான வேலை காரியங்களை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் உங்களோட வேலைகளை கவனமாக இருக்கிறது நல்லது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள், கூட வேலை செய்கிறவங்க, மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் நல்ல ஒரு திருப்தி இருக்கும். உங்களோட செயல்பாடான திட்டமிட்டு கவனமாக ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நேர்மையான அணுகுமுறை வந்து 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்குற நாளாக இருக்குது. கொஞ்சம் கூட மூட் ஸ்விங் இல்லாமல் தொணக்கூட இன்றைக்கி ஜாலியாக நாளை எப்படி கொண்டு போகிறதுன்னு மட்டும் யோசிங்க. வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சாதகமாகவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு போதுமான பணம் இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற தைரியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் கன்னி துலாம் ராசிக்கு இன்றைக்கி செழிப்பான ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்குது. அது வரவை காட்டிலும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்கள் சீராக நடக்காது. சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்துகிற உங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்கள் மனசும் புத்தியும் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறதுனால எந்த முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து போகிறதோ, எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் போகிறதோ நல்லது. வேலையில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபார விஷயமா கொடுக்க வாங்கல கொஞ்சம் கவனமாக செயல்பட்டிங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நேரத்தில் முடிக்க முடியாத சூழ்நிலைகள், கூடுதல் பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டபடி பணிகளை செஞ்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் அதை முடிக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். நாளை தள்ளி போடாதீங்க. தள்ளி போட்டிங்கன்னா அது வேலை அப்படியே நிற்கிற மாதிரி ஆகும். அதை முடிக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டமாயிடும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட உணர்ச்சி வசப்பட்டு நடக்கிற மாதிரி இருக்குது. உறவில் மகிழ்ச்சி நிலவ அந்த போக்கை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு துணைக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கையில் இருக்கிற பணம் செலவுகள் கூடுதலாக இருக்கிறதுனால விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்லா தூங்குங்க. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு உடல்ல கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் பெருசா சாதகமான பலன்கள் எடுக்காம, முடிவ தெளிவா மனச வச்சுக்கிட்டு இன்னைக்கு நாள சமநிலையோட கொண்டு போறது நல்லது. கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. இன்னைக்கு வந்து உங்கள சுத்தி நடக்கிற சூழ்நிலைகள், விஷயங்கள் எல்லாத்தையும் லேசா எடுத்துட்டு போறது நல்லது. இன்னைக்கு நீங்க எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காம இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடத்துலருந்து கொஞ்சம் உதவிகள் கிடைக்கிறது தாமதமாகும். ஆனாலும் கிடைக்கும். உத்தியோகத்தில அதிகாரிகளோட கெடுபிடிகள் அதிகமா இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் கூட வேலை செய்றவங்களோட ஆதரவு மனசுக்கு கொஞ்சம் தெம்பு ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நாள பொறுத்தளவுக்கு நீங்க சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளா இருக்கு. வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமா தான் இருக்கு. கொஞ்சம் சலிப்பூட்டுற மாதிரி தான் நாளா இருக்கு. இன்னைக்கு வேலைய தேடுற மாதிரி, அடுத்த வேலைய மாற்றம் போற மாதிரி யோசனைகள் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இன்னைக்கு வாய்ப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு வேலைகள, இன்னைக்கு செய்யக்கூடிய வேலைய கொஞ்சம் கவனமா திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா, பெரிய பிரச்சனைகள் இல்லாம போக வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா தேவை. நீங்க பேசுற கடுமையான வார்த்தைகளும், உங்களோட செயல்களையும் அ துணையோட மனச காயப்படுத்துற மாதிரி இருக்கு. அது உறவுல பிரச்சனைகள ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். வாக்குவாதம், விவாதம் எதுவா இருந்தாலும் தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. அது சுமையா இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பில்ல. செலவுகளுக்கு அதிகமா இருக்கிறனால கையில இருக்கிற சேமிப்பு குறையாம பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு கால்வலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆன்மீக ஈடுபாடும் மனச அமைதியா வச்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். தனுசு ராசிக்கு இன்னைக்கு கவனமா இருக்க வேண்டிய நாள். பார்த்து நிதானமா கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு தெம்பான ஒரு நாளா தான் இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு நாளா இருக்கு. சிறந்த வாய்ப்புகள் கூடி வர நாளா தான் இருக்கு. முக்கிய இலக்குகள அடைய இன்னைக்கு நாள்ல திட்டமிட்டு அடையலாம். நீங்க எதிர்பாராதத விட இன்னைக்கு அதிகமா நல்ல பலன்கள், சாதகமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு மனசும், புத்தியும் தெளிவா இருக்கிறனால முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளா இருக்கும். வெளியூர் பயணங்களால நல்ல ஒரு லாபகரமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு. கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளா இருக்கு. புதிய பொருட்கள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு நாளா இருக்கு. இன்னைக்கு ஜாலியா பணம் செலவு செய்ற அளவுக்கு கையில பணமும் இருக்கு. சந்தோஷமா குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு மனநிலையும் இருக்கு. நல்லாவே நாள கொண்டு போறது நல்லது. வேலை தொழில பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு வேலை பளு அதிகமா தான் இருக்கும். இருந்தாலும் சரியா திட்டமிட்டு கரெக்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு நான் வேலை செய்ற இடத்துல புதிய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களோட வேலைகள திறமையாவும், விரைவாவும் செய்றனால நல்லாவே இருக்கு. உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு உறுதியோட இருக்கிறனால சிறப்பான பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சில அமைதியான, இனிமையான தருணங்கள பகிர்ந்து கொள்ற ஒரு நாளா இருக்கு. இன்னைக்கு நாள் உங்களுக்கு இனிமையாவே போகும். சிறப்பா இருக்கும். ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. சரியா கரெக்ட்டா சந்தோஷமா நாள பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சேமிப்பு ஆற்றல் சிறப்பாவே இருக்கும். சேமிப்பும் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாபம் வர பணத்த புதிய முதலீடுகள் செஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாளா அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற மன உறுதியே அதுக்கு காரணமாக இருக்கும். தெளிவான மனநிலை, சந்தோஷமான சூழ்நிலைகள், ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கியமும் குடும்பத்துக்காகவும் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சாதகமான பலன்கள் கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி இன்னைக்கு உங்ககிட்ட அஜாக்கிரதை இல்லாமல் பார்த்துக்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களோட கவனக்குறைவு இருந்ததுன்னா சில புதிய வாய்ப்புகளை இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால கொஞ்சம் ஆதரவு இருக்கிற மாதிரி இருக்குது. வழக்கு விஷயமா கொஞ்சம் சாதகமாக பலன் பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். சில விஷயங்களில் முடிவெடுக்கும் போத நிறுத்தி நிதானமாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வெற்றிகள் கால அந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பில்லை. கொஞ்சம் வேலைகள் தேங்கி நிற்கிற மாதிரி இருக்குது. அது எல்லாத்தையும் கரெக்டாக திட்டமிட்டு பணியை செஞ்சிங்கன்னா நேரத்துக்கு முடிக்க முடியும். நல்ல அதாவது தேங்கி நிற்கிற அளவுக்கு வேலைகளை விடாதீங்க. அது வேலை பளு அதிகமாக்கி இன்னமும் வரக்கூடிய நாளில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக்குற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் மனசில் இருக்க குழப்பம் காரணமாக துணைக்கிட்ட நல்லிணக்கம் இல்லாமல் பேசாமல் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோபம், வாக்குவாதம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கீங்க. மனசு விட்டு பேசுங்க. தெளிவாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீணான செலவுகள், விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. சிக்கனமாக செய்ய வேண்டியது அவசியம். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் சளி, இருமல் சம்மந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். கும்பராசிக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. செலவுகள் அதிகம், கவனம். அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் சந்தோஷமும் ஒரு சில விஷயங்களில் பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டமான சூழ்நிலை கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு சில தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களோட வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையில் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா, திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல மோதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். இன்றைக்கி வந்து வேலை பளு அதிகமாக இருக்கிறனால மகிழ்ச்சி குறையிற நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையை கலராதீங்க. அதை கலர்னீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக உட்காந்து கருத்துள்ள பேச்சு வார்த்தைகளை மூலிமா இந்த கருத்து வேறுபாட்டை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. எல்லாத்தையும் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தில் தட்டுப்பாடும் கட்டுப்பாடும் இருக்குது. கையில் இருக்கிற பணம் பத்தாது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் தான் காரணமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் செலவுகளில் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிதானம் தேவை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. இந்த வீடியோக்கு முன்னாடி 2 வீடியோ இருக்குது. ஒன்று கர்மாவை பற்றியும், இன்னொன்று 2025 எந்த ராசிக்கு நல்லது, எந்த ராசி கவனமாக இருக்க வேண்டியதுன்னு ஒரு ஷார்ட்ஸ் இருக்குது. அதை பார்த்து பலனடைகிறது நல்லது. குறிப்பாக உங்களோட ராசிகளை கமெண்ட் செஞ்சிங்கன்னா அதுக்குண்டான பலன்களை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக ஏதாவது சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு திட்டமிட்டு போய்கிட்டு இருக்கோம். வியூஸ் கொஞ்சம் கம்மியானனால சில பிரச்சனைகள், சில இஷ்யூக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும் யூடியூப் சேனல்ல இருந்து. இருந்தாலும் எங்களோட வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நன்றி, வணக்கம்.